கடைசி டிசிசி மீட்டிங்கே இருக்கு மண்ணைக்கிற நான் பாருது இனி ஒரு நாலு நாலோ அஞ்சு வருஷத்துக்கு டிசிசி மீட்டிங்கே பெரும்பாலும் நான் பெற மாட்டேன் ஆனால் இப்போ ஒரு புது சட்டம் ஒன்று இங்கே ஒரு சிறைப்புலர் இருக்காம் அதன்படி அமைச்சர் சொல்லியிருக்கிறார் வந்து உள்ளுக்குள்ள வீடியோ எடுக்க இயலாது உள்ளுக்கு நடக்கிறது பொதுமக்களுக்கு தெரியக்கூடாது ரெண்டு மூணு பேருக்கு வந்து அடிச்ச விஷயம் உண்டு தர்மபுரத்தில் அடிச்சிருக்கணும் நேவிக்காரர்

முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் இதுதான் கடைசி டிசிசி மீட்டிங்கே மீட்டிங்கிறேன் பாருது ஒரு நாலு நாலும் அஞ்சு வருஷத்துக்கு டிசிசி மீட்டிங்கே பெரும்பாலும் தான் பெற மாட்டேன் அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா உள்ளுக்குள்ள நாங்கள் கதைக்கிற விஷயங்களை வந்து வெளியில வீடியோ எடுத்து போடுறதுக்கு வந்து சந்திரசேகர் அமைச்சர் வந்து தட தடை போட்டிருக்க அதாவது வந்து உள்ளுக்குள்ள நாங்கள் மீட்டிங் உங்களுக்கு விழாவில் தெரியும் அந்த நேரம் எங்களுடைய அமைச்சர் டக்ளசேவானந்த இருக்கைக்குள்ள கூட உள்ளுக்களை அடக்கிறது எல்லாம் வீடியோ வர அகல் பார்க்கறையிலோடையே வீடியோ வரது வெளியால் இல்லை வீடியோ எடுத்து போடுறது ஆனால் இப்போ ஒரு புது சட்டம் வந்து இங்கே ஒரு சிறைக்குழர் இருக்காம் அதன்படி அமைச்சர் சொல்லியிருக்கிறார் வந்து உள்ளுக்குள்ள வீடியோ எடுக்க இயலாது உள்ளுக்கு நடக்கிறது பொதுமக்களுக்கு தெரியக்கூடாது அதை வந்து எங்கள்ட சிறீதரன் ஐயாவும் கேந்திரமாக கொண்டு சொன்னாங்க அது பிள்ளை பிள்ளை அப்படி செய்ய வேண்டாம் வீடியோ வழியால் வரணும்ட்டு ஆனால் நான் நினைக்கிறேன் அது இது நாளைக்கு காழ்ப்பான மீட்டிங் வெளியே போவேன் நாளைக்கு மீடியா நான் நாளைக்கு போய் போயிருவேன் ஒன்பது மணிக்கே திருப்பி போயிருவேன் விஷயம் என்னடா என்ன கதைக்கிறவன் முடிவெடுக்கிறோம்ன்றதற்கு தெரியும் அது ஒரு பெரிய பிள்ளையான விஷயம் நினைக்கிறேன் நாவே அது உண்டு இரண்டாவது இன்றைய கதத்து அந்த ஒரு ஆளுக்கு ரெண்டு மூணு பேருக்கு வந்து அடிச்ச ஒரு விஷயம் உண்டு தர்மபுரத்துல அஹ் அடிச்சிருக்கணும் நேபிக்காத அது சம்பந்தமா நான் இன்றைக்கு வாக்குவாதப்பட்டு நான் நேவியோடையும் மற்றது போலீஸில் இருக்கிற எஸ்எஸ்பி நினைக்கிறேன் இல்லை டிவிஷன் எஸ்எஸ்பி வந்து சொல்லியிருக்கிறார் அந்த சம்மந்தப்பட்ட தம்பியை வந்து தனக்கு முறைப்பாடை கொடுக்க சொல்லி என்னென்றால் ராமநாதபுரம் ஓஏசி சொல்கிற தனக்கு முறைப்பாடு தேவையில்லை என்று அந்த தம்பி சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி அதாவது வந்து தனக்கு முறைப்பாடு வேண்டாம் என்று சொல்லி சைன் பண்ணியிருக்கிறார் வந்து ஆனால் நான் நினைக்கிறேன் அது ஒரு பொய்ய நினைக்கிறேன் அவர் எஸ்எஸ்பி எஸ்பி அந்த சம்பந்தப்பட்ட போயை வந்து தங்களுடைய வந்து கதச்சி முறைப்பாடு வைக்கிறது விசாரணையில் நடத்துறேன்னு சொல்லியிருக்கேன் அதோட உடுக்குள்ள என்ன விஷயம் நடக்கிறேன்றத வழியால ஒருத்தருக்கு தெரியக்கூடாண்டா வெளியால வந்து நாங்க சொல்றேன்டா இல்லாதயுமே நான் ஞாபகம் சொல்லி ஒன்னிக்கலா நீங்களே யா கேட்டால் தான் பிரியோசனமான ஒன்றுமே கதைப்படையில வளமையான கதை மாதிரி ஏன் வந்த எனக்கு பிரியோசனம் இல்லாது நான் போனதில் முக்கியமாக கேச்சது அந்த தம்பி இந்த தம்பிக்கு நேவி அடிச்சது தர்மபுரம் மீனவன் தலைவ செயலாளர் நினைக்கிறோம் அவருக்கு அந்த நேவி தான் என்னுடைய முக்கியமான பிரச்சனையா இருந்தது அப்ப நான் அது தொடர்பாக கேட்டிருந்தேன் நான் அவ நேவி வந்து சொன்னேன்டா தாங்கள் அடிக்கையில கசிப்பு விற்கிறாங்க கசிப்போ கஞ்சாவோ இன்ன விற்றாலும் யாருக்குமே அடிக்கிறதுக்குரியமா இல்லை அது சொன்னா வழக்கு அதை விட கண்டபடியும் எங்கள் கதைக்கப்பட்டது ஆனால் அதுல பிரியோசனமா சொல்றது கண்டும் இல்லை சம்பந்த புதுசா கட்ட போய் வாங்கப்பட்டது நான் நினைக்கிறேன் மக்களுக்கு அது தெரியும் வேறியர்களே நடக்குன்னு சொல்லி பிரியோசனமான மீட்டிங் மாதிரி தெரியல இன்னைக்கு எல்லாரும் வந்திருந்த பிரியோசனமான மீட்டிங்கோ அல்லது இதை ஒரு ப்ரொடக்டிவ் ஆன மீட்டிங்கோ இல்ல சுமார் ஒரு மக்களை மாத்திரம் மீட்டிங் கொண்டுதான் நடந்து

அந்த மீட்டிங் போடப்பட்டு அந்த மீட்டிங் டிசைன் பண்ணப்பட்டது ஆறு நாள் தாங்கும் நாங்கள் அது சம்பந்தமாக ஒரு அரசாங்கம் சொல்லியிருந்தது நாங்கள் ஒரு பிரசாதமான பதில சொல்றோம் அதுக்கு பிறகு நான்கிறேன் அஞ்சு ஆறு நாள்ல அந்த காணியை வாபஸ் பண்ணிருக்கோம் ஆனால் நான் உண்மையில பார்த்தேன்னா ஒரு சில சட்டத்தரணிகள் அது சம்பந்தமாக கதைச்சு கொண்டிருக்கணும் ஒரு சில தாங்கள் தான் முக்கியமாக சுமந்திரன் ஐயா தான் தெரிஞ்ச கல்லில் தான் இந்த மாங்கையை விழுந்தேன்னு சொல்லியிருக்காரு நான் அது மாங்கையை பழுத்து விழுந்ததுன்ற உண்மை எல்லாரும் ஆளுக்குள்ள தடியோட சுத்தி கொண்டிருக்கிற மரத்தில் நான் தான் இருந்தேன்னா நான் என்ன இருந்தாங்க ஆனால் அன்றைய தினம் இந்த கதைக்கப்பட்ட மீட்டிங்ல முக்கியமா நான் நாங்க நன்றி சொல்லணும் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியம் அவருடைய அந்த சட்ட ரீதியான விவாதங்களுக்கு வந்து அட்டர்னி ஜெனரலோ சம்பந்தப்பட்ட அமைச்சருடைய செயலாளரோ இந்த பதிலுமே சொல்லாம போனே இல்லை போனதான் போய் அதே நேரம் அந்த அருண் சொல்லி கிழக்கு மாகாணத்தில் ஒரு பிரதி அமைச்சரையா இருக்கிறார் வெளிநாட்டு அவர் வந்து தேவையில்லாம் வாயை கொடுத்து நினைக்கிறேன் அவைக்கு அது பிரச்சனையாக போயிட்டு அதனால் அருணை வந்து கிழக்கு மாகாண ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தலைவரில் இருந்தும் வெளியேற்றி இருக்கிறேன் என்பிபி வெளியேற்றி இருக்கு என்றால் அவர் அன்றைக்கு வந்து வாயை கொடுத்ததால தான் அதுக்கு அப்படி ஒரு பிரச்சனை வந்தது இந்த என்ன சொல்கிறது அந்த சட்டமூலத்தை வந்து பின்வாங்க வேண்டியது இருக்கான்னு காரணம் அருண் விஷயம் தெரியும் வந்து பாயத்தில் வந்து உடறிச்சு அதெல்லாம் நடந்தோம் மற்றது இப்போ உங்களோட தமிழ் எங்கிகள் எங்கடா இங்கே இருக்கிற சிறிதரன் நீங்கள் மற்றது கைந்திரகுமார் எங்கிகள் எங்கிருபி அரசாங்கம் அடக்குமுறை செய்கிற மாதிரி அப்படி சில சில விடயங்களில் ஓ இப்போ டேகமெண்ட்டு இப்போ இந்த மீடியாவில் நாங்கள் என்ன கதைக்கணும் உங்கள்கிட்ட என்ன சண்டை பிடிக்கணுமென்றது மக்கள் தெரியணும் யாராளு மட்டத்துலேயே நாங்கள் கதைக்கிறது முழுக்க வழியாட வருது அப்போ டிசிசி மீட்டிங்கில் மூடுவானே மூடுவானுன்றால் நாங்கள் ஏதோ புலவர்ற மட்டுந்தான் நிறுத்தோம் ஏதோ சரி வேற மணிதான் அர்த்தம் ஏதோ கிளிதண்ட அர்த்தம் அதை அதை இன்னொரு உரை பேக்கால மூன்றரை மணி தான் அர்த்தம் நான் திட்டத்திலேயே சொல்லிக்கிறேன் நான் நாளை யாழ்ப்பாண யாழ்ப்பாண மீட்டிங் வருவேன் அங்கே நீங்கள் கதைக்க விடைய கதைக்கிற விடயங்கள் வந்து வெளியால பொதுமக்களே தெரியப்படுத்தாது நீங்கள் நடத்த உணவு போறோம்னு சொல்லிக்கிறேன் நான் அது பிற வர போறது இல்லை அதிலே முதுகலும் இல்லாமல் அதுக்கு பிறகு யாராவது பாராளுமன்ற உறுப்பினர் போகணும் அது அவையை கொடுத்தது ஆனால் மக்களுக்கு ஒரு விஷயம் தெரியாமல் நான் இந்த விஷயத்த வந்து நடத்துறது நான் விரும்புறதா அவ நான் போக மாட்டேன் நீங்க யோசனை இல்லையா இருக்கும் என்ன கதைக்கிறோம் என்ன செய்யற மாட்டதோ மக்களிடையே விமர்சனத்துக்கு போவாங்க வெளியால வந்து இப்ப காய்ச்சல் கிட்டத்தட்ட ஒன்பது மணி இப்ப ரெண்டு மணி கிட்டத்தட்ட அஞ்சு மணிச்சேலம் கதைச்சது பாத்து நிச வீடியோட சொல்லலமா என்னத கதைச்சு நாங்க அவே அது நான் எல்லாம் ஒரு பொருத்தமானதா இருக்குமான்னு நினைக்கிறேன் இப்படி ஒரு பெரிய ஒரு ஆடாக்கு முறை பெருக்கி ஒரு பெரிய சினிமா பெரிய சினிமா இல்லையான்னு நினைக்கிறேன் மற்ற தங்களோட முகப்புத்தகத்துல ஒரு பதிவு ஒன்று பார்த்துருந்தோம்னா நீ வார பாராளுமன்ற அமர்வுல அச்சன் அவர்கள் என்ற சில விடயங்கள் பெருக்க விட மாதிரி ஒரு பதிவு அந்த இது வந்து அப்ப என்ன அந்த நேரி அடிச்சது இருக்கு தானே அதை வந்து அக்ஷன் எடுக்கல சோ அதோட தொடர்பாக இருபத்தி ஏழு ரெண்டு செக்ஷன்ல கேள்வி ஒன்று அனுப்பி இருக்கிறோம் அது போறோம்னு சொல்லியிருக்கிறோம் பாராளுமன்றத்துல கேள்விக்கு உட்படுத்த விசாரணைக்கு உட்படுத்துவோம் மேபி நேபி கொண்டர் போலீஸ் எல்லாருக்குமே பாராளுமன்றத்துல ஒரு பிரச்சனைய கொண்டு வருவோம் அதை விட நான் என்ன அதை அதை மீன் பண்ணிதான் நான் சொன்னேன் ஒரு தமிழ் படி நட்சத்திரத்தையும் அடிச்சு வீடியோ வந்தபடி அழகி இவ்வளவு அடிச்சு பிரச்சனை பண்ணி இருக்கணும் அதுக்கு பிறகு நாங்கள் பார்த்து கொண்டு வர ஒரு சரியில்லை சோ அது முக்கியமா அது சம்பந்தமா தான் கருத்தம் பாராளுமன்றம் நாளைக்கு நடக்க போற டிசிசி மீட்டிங்ல ஏதாவது மக்களுக்கான நல்ல விடயங்களை முன்வைக்கிறது எனக்கு விஷயம் இருக்கு கஜமான விடயம் வெளியே வந்து நான் கதைக்கிறது ஆனால் இந்த இந்த நிகழ்ச்சி நிறைவு வந்து திட்டமிட்டபடி பாராளுமன்ற உறுப்பினர் ராமச்சந்திர சேரும் மற்றது ஜிஏயும் பிளான் பண்ணபடி அவர்களுடைய நிகழ்ச்சி திட்டங்களை பிரசன்ட் பண்ற ஒரு மீட்டிங்கா தான் இருக்கு அதை மினக்கட்ட வந்து கேட்க வேண்டிய தேவையில்லை தானே மக்களுடைய விடயங்களை போய் கதைக்கிறது தான் டிசிசி மீட்டிங் வைக்கிறது டிஸ்ட்ரிக் கோஆர்டினேட்டிங் கமிட்டி மீட்டிங்ன்றது வைக்கிறது வந்து மக்களுடைய விஷயங்களை ரைஸ் பண்ணி அங்க அதுக்குரிய தீர்வு காண்றது நான் என்ன செஞ்ச நாங்களே இனியே செய்ய போறோம்ன்றத பிரசன்ட் பண்றதுக்கு வந்து மினக்கட்ட குடும்பல இருந்து செலவழிச்சு வந்து இங்கே நின்று செய்ய வேண்டிய தேவையில்ல நினைக்கிறேன்

இன்சூரன்ஸ் வந்து ஒருத்தர் வந்து கஷ்டப்பட்ட கட்ட முடியாக்கல் நூறுபா கட்டுக்கணும் இருநூறு கட்டுனும் ஐநூறு ரூபாய் கட்டணும் ஆயிரம் ரூபாய் பிடிக்க கட்டுக்கணும் கட்டி மாதக்கட்டை நாலாந்த கட்டை மாதக்கட்டை கட்டி முடிய மூன்று வருஷம் வந்து தான் எங்களுக்கு இந்த புத்தகம் வந்து எடுக்க மூன்று வருஷம் வந்து போட்டு ஆனா போம்ல என்ன பண்ண கொண்டு வந்த இங்கிலீஷ் போம் அந்த இங்கிலீஷ் கோவில் அதாவது விலாசத்தை காசையும் கையில வேண்டி கொண்டு போகணுமே தவிர வருஷம் அனுப்பிட்டேன் அதனால மூன்று வருஷம் காசு கட்டி போடணும் முப்பத்தி ஏழு மாதம் காசு கட்டிருக்கு பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய் காசு ஒரு மாதம் கட்டி இருக்கும் கட்டினாள் இவன் வந்து எடுக்க போயிட்ட அஞ்சு வருஷம் வந்து பதிஞ்சிருக்கும் அவன் வாதம் ஆடி நான் எனக்கு இதுக்குமே என்ன செய்யறேன் மூன்று வருஷம் தான் போட்டுறான்னு வாதாடி எடுத்த காசு வந்து கட்டின காசு ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபா எடுத்த காசு நாலு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபா திரவேண்டிய காசு ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் தரும் கேட்ட போது இது கொழும்புல இருந்தாவே கதைச்சிடுன்னா உங்களை அஞ்சு வருஷம் போக மாட்டபடியா உங்களுக்கு காவாசி காசு கடைச்சு கொண்டு தான் தருவோம் காசு தந்தவன் முறைப்படத்துல இது ஊர் எங்க ஊருக்குள்ள பார்த்தா முப்பது நாற்பது பேர் கிடையாது இது இலங்கை முழுக்க கிடையாது இது இருக்க ஒட்டு வீடு வீடாக எல்லாரையும் கூட்டிக் கொண்டு போய் ஒரு <laughs> <laughs> .